வழி 10வது பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் எல்நாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் இயற்றிய நல்வழி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய நல்வழி 10வது பாடல். ஆண்டாண்டுதோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ மாநிலத்தீர் வேண்டாம் நமக்கும் அது வழியே நாம் போம் அளவும் எமக்கு என் என்று இட்டு உண்டு இரும். ஆண்டாண்டுதோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ மாநிலத்தீர் வேண்டாம் நமக்கும் அது வழியே நாம் போம் அளவும் எமக்கு என் என்று இட்டு உண்டு இரும். மாநிலத்தீர், பெரிய பூமியில் வாழ்பவர்களே, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் வருடந்தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ, இறந்தவர் எழுந்து வருவாரோ? வரமாட்டார். வேண்டா, அது வேண்டாம். நமக்கும் அது வழியே, நமக்கும் அதை போல மரணமே வழியாகும். நாம் போம் அளவும் நாம் இறக்கும் வரை எமக்கு என் என்று, எமக்கு என்ன தொடர்பு இருக்கிறது என்று எண்ணி இட்டு உண்டு இரும். பிறருக்கு வழங்கி நீங்களும் நன்றாக சாப்பிட்டு கவலையற்று இருப்பீர்களாக. அதாவது இறந்தவரை நினைத்து வருடக்கணக்கில் அழுது புலம்பிக் கொண்டிருந்த போதிலும் அவர் ஒருபோதும் திரும்பி வரப்போவதில்லை. நாமும் ஒரு நாள் அவ்வாறே போக வேண்டியதுதானே என்று எண்ணி இருக்கும் வரையில் தர்மங்கள் செய்து நன்றாக சாப்பிட்டு சுகமாக இருப்பீர்களாக. மீண்டும் பாடலை பார்ப்போம். ஆண்டாண்டுதோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவாரோ மாநிலத்தீர் வேண்டாம் நமக்கும் அது வழியே நாம் போம் அளவும் எமக்கு என் என்று இட்டு உண்டு இரும். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நல்வழி பாடல் எண் 10. விரிவுரையோடு வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.